வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை துல்லிய அப்டேட்ஸ். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 8 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் தீவிரத்தை கொடுத்து நிரம்பி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளை வடிய செய்து உபரி நீர் திறக்கும் வகையிலே கொடுத்து உள் அணைகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து உள் அணைகளையும் கணிசமாக நிரப்பி வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்க போகிறது. அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே வடகிழக்கு பருவமழை போன்ற தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய புரட்டாசியில பொழிய போகிறது. ஐப்பசி 1 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். புரட்டாசி முழுவதும் நிறைய மழை இருக்கு. ஆந்திர பிரதேசம் அடுத்தடுத்து கடக்கக்கூடிய 4 நிகழ்வுகள் காரணமாக மழைப்பொழிவுகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவாவிற்கு நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வுக்கு வழித்தடமாக அமையும். கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவை தரும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி நீடித்து தென்மேற்கு பருவமழையின் உச்சபட்ச பொழிவு, இறுதிக்கட்ட பொழிவு புரட்டாசியில இருக்கும். காற்று பகுதியும் மழை பகுதியாக மாறி அடுத்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் காற்று பகுதி என்ற பேசு பொருள் இருக்காது. அதன் அடிப்படையில் வரக்கூடிய அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. அதனை தொடர்ந்து 2-3 நாளையா தீபாவளி வந்துடுது. ஆனால் பெரிதாக தீபாவளியில் மழை இருக்காது. ஆனால் மழை தொடங்கிவிடும். மந்தமான வானிலை, தூறல் வானிலை, சாரல் வானிலை, லேசான மழை வானிலை என்று தீபாவளிக்கு முன்பு இருக்கும். ஆனால் வறண்ட வானிலை, வெயில் வானிலை இருக்காது. காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலைகள், தாழ்வு பகுதிகள், சிறு நிகழ்வுகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கும் தீபாவளியை ஒட்டி. ஆனால் அக்டோபர் மாதத்திலேயே தீபாவளி வந்தது ஒரு நல்லதுதான். நவம்பர், டிசம்பர் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக முன்கூட்டியே தீபாவளி என்பது வந்தது வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பண்டிகையை கொண்டாடுபவர்களுக்கும் நல்ல ஒரு வரப்பிரசாதம். அதற்கு பிறகுதான் மழைப்பொழிவே தீவிரமடைய போகிறது.
உங்கள் புரிதலுக்காக பல்வேறு வானிலை அமைப்புகளை விளக்கி இருக்கிறேன். லானினா அமைப்பு, நெகட்டிவ் ஐஓடி, படிப்படியா அது நெகட்டிவ் ஐஓடியும் நடுநிலை ஐஓடியா வரக்கூடிய மாதங்கள்ல மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா நெகட்டிவோ நடுநிலையோ ரெண்டுமே வடகிழக்கு பருவமழைக்கு சாதகம் நிறைய. கடல் வெப்பம் ஏற்கனவே உயர்ந்து விட்டது. வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டாலே நிகழ்வுகள் வரிசை கட்டும். தமிழ்நாட்டை ஒட்டிய ஆந்திர பிரதேசம் தொடங்கி குமரி முனை வரை அடுத்தடுத்த நிகழ்வு ஜனவரி 26 வரை, அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாதங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் மாதத்திற்கு 4, மாதத்திற்கு 1 வலிமையானதாக இருக்கும். வெப்பத்தை உறிஞ்சி ஊதி வலிமையான நிகழ்வு வந்தாலும் கடல் நீரோட்டம் சமநிலைப்படுத்தி கடல் நீரோட்டத்தை வலுவாக வைத்திருக்கும். இதனால வெப்பமும் உயர்ந்து கொண்டிருக்கும். நிகழ்வுகளுக்கு பஞ்சம் இருக்காது. இந்த ஆண்டு டிசம்பரில் குளிர் வந்தாலும் அந்த குளிர் பனிப்பொழிவு மழைக்கு சாதகமாக தான் அமையும். அதிகமான வெப்ப நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டிலே வந்து ஏற்றும். நிலநடுக்கோட்டு தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது புயல் எம்ஜேஓ அமைப்பு நீராவி காற்றை வழிநடத்தும். பெரும்பாலும் நீராவி காற்று வங்கக்கடலுக்கு வரும் வகையில தான் செட்டிங் செட் ஆகும். அதனால நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது வடகிழக்கு பருவமழை காலத்துல. வடகிழக்கு பருவமழையின் தொடக்கத்தில் தெற்காந்திராவிற்கு ஒரு நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து அக்டோபர் இறுதி நவம்பர் முதல் வாரத்தில் வட தமிழ்நாட்டிற்கும், நவம்பர் இரண்டாவது வாரத்தில் மத்தியில வட தமிழ்நாட்டிற்கும் நிகழ்வு உண்டு. டிசம்பர் 6 வரை வட தமிழ்நாடு மற்றும் டெல்டாவை ஒட்டி இருக்கும். டிசம்பர் 15 தேதியிலிருந்து, சாரி மன்னிக்கவும், நவம்பர் 15 தேதிக்கு பிறகு அது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு அமைந்தாலும் வட தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். டிசம்பர் 6 வரை நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது வட தமிழ்நாட்டிற்கும் டெல்டாவிற்கும். டிசம்பர் 6க்கு பிறகு, டிசம்பர் 2வது வாரத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாடு தென் மாவட்டங்கள் உட்பட நிறைய நிறைய மழை. எல்லா மாவட்டங்களுக்குமே நிகழ்வு வழித்தடம் இருக்கிறது தெரிகிறது. அருகிலுள்ள மாவட்டத்தில் பயணித்தாலும் உங்கள் மாவட்டத்திற்கு இருகாற்று இணைவு கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை தொடங்கியதிலிருந்தே தரையிலேயே தீவிரமடையக்கூடிய நிகழ்வு. இந்த ஆண்டு இப்பொழுது கூட இன்று இருக்கக்கூடிய நிகழ்வு கூட தரையேறிய பிறகுதான் மண்டலமா மாறியது. வட இந்திய நிலப்பகுதியை கடந்து செயலிழந்த பிறகு மீண்டும் தீவிரமடைந்திருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் வானிலை எப்படி மாறி இருக்கிறது என்பதை. கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கும் அப்படி மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை காலத்துல அக்டோபர் 18 நவம்பர் 15 வரைக்கும் வட தமிழ்நாட்டிற்கு நிகழ்வு இருந்தாலும் இருகாற்று இணைவு உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை சிறப்பாக கொடுக்கும். நவம்பர் 15க்கு பிறகு டிசம்பர் 15 வரை மத்திய மாவட்டங்கள் நிகழ்வு. ஓரிரு நிகழ்வுகள் வட மாவட்டங்களுக்கும் செல்லும். டிசம்பர் 15 ஜனவரி 15 வரை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். ஜனவரி இறுதியில் எல்லாம் குமரி கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கும். ஆக நிகழ்வுகள் வரிசையாக இருக்கிறது. வலுவான நிகழ்வும் இருக்கு, சிறு நிகழ்வும் வலுவையான மழை தரும். அதிக நீராவி காற்றை கொண்டு வந்து ஏற்றும். பனிப்பொழிவு வந்தாலும் மழைப்பொழிவாக்கு சாதகமான பனிப்பொழிவாக இருக்கும். ஆகவே நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது வடகிழக்கு பருவமழை காலத்துல என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை பொங்கலையும் தாண்டி ஜனவரி 26 வரையும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியிலையும் இருக்கும். கடந்த ஆண்டு பிப்ரவரியில கூட இலங்கையுடைய அணைகளை நிரப்பியது. இந்த ஆண்டு பிப்ரவரியிலையும் இலங்கைக்கு மழை இருக்கும். தமிழ்நாட்டில் உறுதியாக ஜனவரி இறுதி வரை இருக்கிறது, ஜனவரி 26 வரை இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை இடைவெளியும் கொடுக்கும். செப்டம்பர் மழை இடைவெளியும் இருக்கும். செப்டம்பர் மழை மாலை மதியத்திற்கு மேல் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை பெரும்பாலும் அதிகாலை காலை நேரங்களில் இருக்கும். நிகழ்வு வந்தால் 24 மணி நேரம் மழைப்பொழிவாக இருக்கும். கண்டிப்பாக காய விடாத மழை, மேட்டூர் தண்ணியெல்லாம் தேவைப்படாத அளவிற்கு டெல்டாவிலே மழை தண்ணீர் இருந்து கொண்டே இருக்கும். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்திடவும். அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து லாபம் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.